கோவை பாரதியார் பல்கலை மாணவர்களுக்கான இன்டர் ஜோன் கிரிக்கெட் போட்டி நடந்து வருகிறது. என்எஸ்எம்பி கல்லூரியில் நடந்த போட்டியை முதல்வர் சுப்பிரமணி துவக்கி வைத்தார். இதில் ராமகிருஷ்ணா கல்லூரி அணி எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் கோபி கல்லூரியை வீழ்த்தியது. ராமகிருஷ்ணா அணிக்காக கேப்டன் விஜய் அபிமன்யு எண்பது ரன்களும் கிஷோர் நாற்பத்தி ஒன்பது ரன்னும் அடித்தனர். குமரகுரு கல்லூரியில் நடந்த போட்டியில் பிஎஸ்ஜி கல்லூரி அணி ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் எஸ்டிசி கல்லூரியை வீழ்த்தியது. பிஎஸ்ஜி அணி வீரர்கள் ஹரிசங்கர் நாற்பத்தி எட்டு ரன், ஹர்ஜித் சரவணகுமார் முப்பத்து மூன்று ரன் அடித்து அசத்தினர்.